ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை தஞ்சாவூர் வழியாக புதிய சிறப்பு ரயிலை திருப்பதிக்கு இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் மூலமாக ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதி செல்லக்கூடிய ரயில் வாரத்தில் நான்கு நாட்கள் இயங்கும் வகையில் மாறப்போகிறது. இது மட்டுமல்லாமல் ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களிலிருந்து இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் ஜனவரி மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகளுக்கு தமிழ்நாட்டில் இயக்கப்படுகின்றது. கூடுதலாக மொரப்பூர் ரயில் நிலையத்தில் திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் விரிவாக இதை பற்றி தான் பார்க்க போறோம். சேனல் கிரா புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். One two six nine five one two six nine six என்கிற எண்ணில் சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு தினசரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலுக்கு புதிய நிறுத்தமாக சேலம் மற்றும் ஜோலார்பேட்டை இரண்டு சந்திப்பு நிலையங்களுக்கு இடையே மொரப்பூரில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. மொரப்பூரில் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் நின்று செல்வதற்கான ஒப்புதலை இந்திய ரயில்வே வாரியம் வழங்கியிருக்கின்றது. அதற்கான அறிவிப்பை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ராஜ்யசபா எம்பி தம்பிதுரை அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். இதற்கான அறிவிப்பு தற்போது ரயில்வே சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. ரயில் நிற்கும் தேதியானது மிக விரைவில் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் கடிதம் வெளியிடப்பட்டு தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும். எனவே நீண்ட நாள் கோரிக்கையான மொரப்பூரில் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நிற்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையில் தற்போது திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் இணைந்திருக்கின்றது. இதன் மூலமாக இனி மொரப்பூரிலிருந்து திருவனந்தபுரம் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை, தஞ்சாவூர், திருவண்ணாமலை வழியாக திருப்பதிக்கு வாராந்திர சிறப்பு ரயில் இயக்குவதற்கான ஒரு பரிந்துரை கடிதம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ஆமாம், வாராந்திர சிறப்பு ரயிலை ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதிக்கு இயக்குவதற்கு இப்போது பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஆனால் இந்த சிறப்பு ரயில் இயக்கம் என்பது நிரந்தர ரயிலாக மாறப்போகிறது. தற்போது ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதிக்கு வாரம் மும்முறை மீனாட்சி எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இது வாரத்தில் மூன்று நாள் மட்டுமே இயக்கப்படுவதால் தென் மாவட்டங்களிலிருந்து செல்லக்கூடிய பயணிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது. தற்போது இந்த ரயிலை வாரத்தில் மூன்று நாளிலிருந்து நான்கு நாட்களாக மாற்றுவதற்கான ஒரு திட்டத்தை தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கின்றது. அதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த சிறப்பு ரயில் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதிக்கு டிசம்பர் மாதம் இறுதி வரை இயக்கப்பட இருக்கின்றது. வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி இந்திய ரயில்வேயின் புதிய கால அட்டவணையானது வெளியாக இருக்கின்றது. இந்த புதிய கால அட்டவணை மாற்றத்தின் போது இந்த ரயில் வாரத்தில் நான்கு நாட்கள் இயங்கும் என்கிற ஒரு அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிடும். இது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்ல முடியும். தற்போதைக்கு இந்த வாராந்திர சிறப்பு ரயில மீனாட்சி எக்ஸ்பிரஸ் இயங்கக்கூடிய அதே பெட்டிகளை வைத்து தான் இயக்க போறாங்க, அதே நேரத்தில் தான் இயக்க போறாங்க, அதே வழித்தடத்தில் தான் இயக்க போறாங்க. மொத்தத்தில் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு சும்மா ஒரு ரெண்டு மாசத்துக்கு ட்ரையல் மாதிரி ஆபரேட் பண்ண போறாங்க. ஜனவரில இருந்து அதை ரெகுலரா மாத்திருவாங்க. ராமேஸ்வரத்துல இருந்து செவ்வாய்க்கிழமைகள்ல மாலை நான்கு முப்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயில் புறப்பட்டு மறுநாள் காலை பத்து பத்து மணிக்கு, மறுநாள் புதன்கிழமை காலை பத்து பத்து மணிக்கு திருப்பதியை சென்றடையும். மீண்டும் திருப்பதியிலிருந்து புதன்கிழமை காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரத்திற்கு மறுநாள் வியாழக்கிழமை காலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த வகையில தான் இந்த சிறப்பு ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு பரிந்துரை கடிதம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ஏழு வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயிலை சிறப்பு வாராந்திர ரயிலாக அதே எண்ணில் இயக்குவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. அதுதான் இதில் ஹைலைட்டு.
Zero six zero seven nine zero six zero eight zero என்கிற எண்ணில் இந்த சிறப்பு ரயிலை இயக்க போகிறாங்க. இதில் இந்த செவன் நைன் எயிட் ஜீரோ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் தான் ராமேஸ்வரம் திருப்பதி மீனாட்சி எக்ஸ்பிரஸ்க்கு இருக்குது. இப்போ இந்த சிறப்பு ரயிலை பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியை பயன்படுத்தி இயக்க போறாங்க. ராமேஸ்வரம் திருப்பதி, ராமேஸ்வரம் கன்னியாகுமரி இந்த இரண்டு ரயில்களுமே பார்த்தீங்கன்னா பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் ஒரு பெட்டி இருக்கும், அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் ஒரு பெட்டி இருக்கும். திருப்பதி ராமேஸ்வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி செவ்வாய்க்கிழமை காலை வந்து சேரும். செவ்வாய்க்கிழமை காலை வரக்கூடிய அந்த பெட்டி வியாழக்கிழமை மாலை வரை காலியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு அந்த பெட்டி பார்த்தீங்கன்னா காலியாக ராமேஸ்வரத்தில் நிற்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இந்த ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினை இப்போதைக்கு ஆப்ரேட் பண்ண போறாங்க. இதுதான் ரெகுலராகவும் மாறப்போகுது. இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்திலே முடிவெடுத்துட்டாங்க. அப்போதே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் இயங்கும் நாட்களை மாற்றி அமைத்து இந்த திருப்பதி எக்ஸ்பிரஸை வாரத்தில் நான்கு நாட்கள் மாற்றுவதற்கான பரிந்துரை அப்போது நடைபெற்ற ஐஆர்டிடிசி மீட்டிங்கில் ரயில்வே வாரியத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கான மாற்றங்களும் மாற்றியமைக்கப்பட்டது. கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் இயங்கும் நாட்கள் மாற்றியமைக்கப்பட்டது, பராமரிப்புகள் மாற்றியமைக்கப்பட்டது. ஆனால் திருப்பதி எக்ஸ்பிரஸ் வாரத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே மாற்றம் என்பது நடைபெறாமல் இருந்தது. ஆனால் திருப்பதி எக்ஸ்பிரஸின் நான்கு நாட்கள் மாற்றம் என்பது மட்டுமே நடைபெறாமல் இருந்தது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற இருக்கின்றது. வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் அதே வழித்தடம் தான், ஏன்னா அந்த Train தான் மாற்ற போறாங்க. ஸோ அதே ரூட்டா தான் இருக்க போகுது. ராமேஸ்வரத்திலிருந்து மானாமதுரை, மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி, சித்தூர், பக்காலா வழியா திருப்பதி வரைக்கும் இந்த ஸ்பெஷல் Train ஏழு வாரத்துக்கு ரன் ஆகும். அதுக்கப்புறம் ரெகுலர் சர்வீஸ் அவங்களே ஆட்டோமேட்டிக்கா மாத்திருவாங்க. எனவே இனிமேல் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை போன்ற தென் மாவட்ட பகுதிகளிலிருந்து திருப்பதி செல்வதற்கு கூடுதலாக ஒரு நாட்கள் இரவு நேரத்தில் ரயில் சேவை கிடைக்கப்பெற உள்ளது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். இதே போலவே தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக ஹைதராபாத், நரசாப்பூர் போன்ற பகுதிகளிலிருந்து இயக்கப்படும் சிறப்பு ரயில்களை அடுத்த இரண்டு மாதங்களுக்கு நீட்டிச்சிருக்கிறாங்க. Train number zero seven one nine one zero seven one nine two Kacheguda Madurai special. காச்சிகுடாவிலிருந்து December ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை எட்டு திங்கட்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் மதுரைக்கு இயக்கப்படும். மீண்டும் மதுரையிலிருந்து டிசம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எட்டு புதன்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் மதுரையில் புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி செல்லும். இந்த சிறப்பு ரயில் தஞ்சாவூர், திருவண்ணாமலை, பக்காலா, தர்மாவரம், அனந்தபூர், கர்னூல் வழியாக செல்கின்றது. இதே போலவே train number zero seven one nine three zero seven one nine four Hyderabad Deccan Kollam special இந்த சிறப்பு ரயிலும் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினேழாம் தேதி வரை ஏழு சனிக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் கொல்லத்திற்கு இயக்கப்படும். மீண்டும் கொல்லத்திலிருந்து டிசம்பர் எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை ஏழு திங்கட்கிழமைகளில் கொல்லத்திலிருந்து ஹைதராபாத்துக்கு இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படும். இதே ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய train number zero seven two three zero zero seven two two nine Hyderabad Kanyakumari சிறப்பு ரயிலும் அடுத்த எட்டு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எட்டு புதன்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் கன்னியாகுமரி நோக்கி இயக்கப்படும். மீண்டும் கன்னியாகுமரியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை எட்டு வெள்ளிக்கிழமைகளில் கன்னியாகுமரியிலிருந்து ஹைதராபாத்துக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இறுதியாக train number zero seven two one nine zero seven two two zero Narasapur Tiruvannamalai weekly special இந்த சிறப்பு ரயிலும் அடுத்த எட்டு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை புதன்கிழமைகளில் நரசாப்பூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். மீண்டும் திருவண்ணாமலையிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை திருவண்ணாமலையிலிருந்து நரசாப்பூருக்கு இந்த சிறப்பு ரயில் வியாழக்கிழமைகளில் இயக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் நரசாப்பூர்லேருந்து எஸ்எம்விடி பெங்களூர் செல்லக்கூடிய ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்கிறது. இவ்வாறு தான் தென் மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்படும் சிறப்பு ரயில்களை ஜனவரி மாதம் இறுதி வரை நீட்டிப்பதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த காச்சிகுடா மதுரை சிறப்பு ரயிலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா ஸ்பெஷல் ட்ரெயினா ரன் ஆகுது. இன்னுமே பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயினா ரன் ஆயிட்டு இருக்குது. எப்ப ரெகுலரா மாத்த போறாங்கன்னு தெரியல. இந்த ஒரு வீடியோல வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்ப நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.